ஓம் சாந்தி. आत्मिक स्थिति में रहने का अभ्यास करो, अंतर्मुखी बनो. ஆன்மீக நிலையில் நிலைத்திருப்பதற்கான பயிற்சி செய்யுங்கள், உள்நோக்கு முகமுடையவராக ஆகுங்கள். किसी भी विघ्न से मुक्त होने की युक्ति है, सेकंड में स्वयं का स्वरूप अर्थात आत्मिक ज्योति स्वरूप स्मृति में आ जाए और कर्म में निमित्त भाव का स्वरूप इस डबल लाइट स्वरूप में स्थित हो जाओ तो सेकंड में हाई जंप दे देंगे. எந்த ஒரு தடையிலிருந்து விடுபடுவதற்கான யுக்தி என்னவென்றால், நொடியில் தனது சொரூபம், அதாவது ஆத்ம ஜோதி சொரூபத்தின் நினைவில் வந்துவிடுங்கள் மற்றும் கர்மங்களில் நான் ஒரு கருவி என்ற உணர்வின் சொரூபமாக நிலைத்திடுங்கள். இந்த டபுள் லைட் சொரூபத்தில் நிலைத்து விடுவீர்கள் என்றால் நொடியில் ஹை ஜம்ப் செய்து விடுவீர்கள். कोई भी विघ्न आगे बढ़ने में रुकावट नहीं डाल सकेगा. இவ்வாறு இருப்பீர்கள் என்றால் எந்த ஒரு தடையும் நீங்கள் முன்னேறுவதை தடுத்து நிறுத்த முடியாது. ஓம் சாந்தி.